திருச்சிற்றம்பலம். திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாணையின் வண்ணம் மார்கழி மாதம் 25ஆம் நாள் திருவெம்பாவை 15ஆம் பாடல் விண்ணப்பம். ஓரோருகால் எம்பெருமான் எல்தென்றே நம்பெருமான் சிரோருகால் வாயோவாள் சித்தம் களி கூற நீரோருகால் ஓவார் நெடும் தாரை கள்பணிப்ப பாரோருகால் வந்தனையாள் விண்ணோரை தாழ்பணியாள் பேரரையர்கிங்கனே பித்தோருவர் ஆமாறும் மாறொருவர் யோவண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் மாறொருவர் பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏரொருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரியம் பாவாய். திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கூத்தபிரானின் பொன்னார் திருவடிகளையும் திரு கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திரு ஆவடுதுறை ஆதீனத்தின் ஆன்மார்த்த மூர்த்திகளான ஸ்ரீ ஞானமா நடராஜ பெருமானின் திருவருளையும் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ நமசிவாய மூர்த்திகளின் குருவர்களையும் தனதாக்கிக் கொண்டு ஆதீனத்தின் 24வது குருபீடத்தை ஏற்றருளி சிவஞான செங்கோல் வரும் ஸ்ரீ ஸ்ரீ குருமுகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் ஆதீன குலதெய்வம் ஸ்ரீமத் மாதவ சிவஞான யோகிகளின் பொன்னார் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் அருளாணையின் வண்ணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தனுர் மாத சிவநெறி சிந்தனையில் 25ஆம் நாளான இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவெம்பாவையின் 15வது திருப்பாடல்.
பாச நீக்கம் பெற்ற உயிர் எப்படி இருக்கும் என்பதையும், திருவடிப்பேறு கிடைக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சென்ற பாடலில் சிந்தித்தோம். இறைவனின் தாளில் தலைப்பட்ட ஒரு உயிரின் சொல்லும் செயலும் எப்படி இருக்கும் என்பதை விளக்கிச் சொல்லும் அற்புதமான திருப்பாடலை இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். பாடலை பார்க்கலாமா? 15வது பாடல், திருவெம்பாவையின் 15வது திருப்பாடல். ஓரொருக்கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொருக்கால் வாயோவால் சித்தம் களி கூற நீரொருக்கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையார் கிங்கனை பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய் ஆடேலோர் எம்பாவாய். இது பாடல். பாடலோட பொருளை சிந்திப்போம். ஓரொரு கால் எம்பெருமான், ஓரொரு கால் எம்பெருமான். ஒரு சமயம் எம்பெருமான் என்று தனது வாய் திறந்து சொன்னவள் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவாள். அதன் பின்னர் நம் பெருமானின் சிறப்புகளை வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே இருக்கின்றார். சித்தங்களி கூற சிவபெருமானை பற்றி பேசுவதால் அவளது சிந்தை களிப்புற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப கண்களில் இருந்து தாரை தாரையாக இடைவிடாமல் கண்ணீர் வழிகிறது. பாரொரு கால் வந்தனையால் நிலத்தினில் விழுந்து சிவபெருமானை பணிந்த பின் நிலத்திலிருந்து எழாமல் வெகு நேரம் கிடக்கும் அவள் விண்ணோரை தான் பணியாள், மற்ற தெய்வங்களை பணிய மாட்டாள். பேரறையருக்கு இங்கனை பித்தொருவர் ஆமாறும். இப்படி இந்த பெண்ணை தன் மீது பித்துக்கொள்ளச் செய்த சிவபெருமானை ஆருருவார் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தார். ஞானமே வடிவாய் உள்ளவனை வாருருவ புன்முலையே வாயார நாம் பாடி மார்பினில் நகைகளையும் கச்சனையும் அணிந்த பெண்களாகிய நாம் அனைவரும் வாயார நாம் பாடி நமது வாயார பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து பொய்கையில் உள்ள நீர்த்திவளைகள் மேலே எழுமாறு பாய்ந்து நீராடுவோம் ஆடேலோர் எம்பாவா என்று திருவெம்பாவையின் 15வது திருப்பாடலை அருளி செய்திருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். சிவபெருமான் வரும் அன்பு, சிவபெருமான் மேல் வரும் அன்பு உடனடியாக வரும் அன்பு இல்லை. உயிர்களுக்கு பல வகை உருவங்களையும் உடல்களையும் கொடுத்த இறைவன் அவற்றினை காவல் படுத்துவதற்கு தானே உடனாய் ஒன்றாய் வேறாய் நின்று உதவுகின்றார். அந்த உயிர் போகும் இடமெல்லாம் தானும் உடன் சென்று அவற்றிற்கு காட்டும் உபகாரத்தை பண்ணுகின்றான். அதை பெற்ற உயிர் படிப்படியாக தனது இயல்பு நிலை இதுவென எண்ணி பாசங்களை விலக்குகிறது. பசுபாச தொடக்கெல்லாம் அறுத்து இறைவன் தன்னையும் காண்பித்து உயிரின் உண்மை இயற்கை இயல்பையும் காண்பித்தும் மலர்களின் செயற்கை இயல்புகளையும் காண்பித்தும் நிற்கின்றான். இந்த காணும் உபகாரத்தை செய்யும் இறைவன் காணும் உயிருடன் நின்று காண்கின்றான். அத்துவிதமாய் நின்று அருளுகின்றான். பாச வேரினை அறுத்து பக்குவ நிலைக்கு அவற்றை கொண்டு வரும் இறைவன் அவற்றிற்கு தீட்சை செய்தும் உபதேசம் செய்தும் அவற்றை தன்னுடன் சாரச் செய்கின்றார். உயிர் தன் முன்பிருந்த நிலையையும் தற்போது பெற்றிருக்கும் நிலையையும் எண்ணி பார்த்து, இறைவன் நான் வேண்டாத போதும் என்னை விலக்காது என் மீது கொண்ட கருணையினால் இவ்வளவையும் தந்தான், இன்னும் தரவுள்ளான் என்று எண்ணி சிக்கன பிடித்து நிற்கின்றது. இறைவனிடம் அன்பு கொள்கின்றது. இறைவா, எனக்கு உன்னை நினைத்துருகும் இடையரா அன்பை தர வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றது. அன்பு உள்ளுருகி அழுவன் அரற்றுவன் என்பு முருக ராப்பகல் ஏத்துவன் என் பொன்மணியை இறைவனை ஈசனை தின்பன் கடிப்பன் திருத்துவன் தானே என்று கூத்துமாடி சங்கரா சங்கரா என்று அலரா நிற்கின்றது. சிவபெருமானின் திருநாமம் உச்சரித்த உடனேயே உணர்ச்சி பெருக்கில் அழுகிறது, விழுகிறது, தொழுகிறது, பாடுகிறது, ஆடுகிறது. இவள் சிவபெருமான் மேல் வைத்த அன்பு அத்தகையதொரு அன்பு. மனம் நெகிழ்ந்து நெகிழ்ந்து இடைவிடாது உருகி நின்றும் அமர்ந்தும் படுத்தும் எழுந்தும் சிரித்தும் அழுதும் வணங்கியும் வாயார துதித்தும் பித்தனுக்கு ஆட்பட்டு அந்த பித்தர் போலவே ஆடுகிறாள், பாடுகிறாள், கூத்தாடுகிறாள். இப்படி ஒரு பித்தேறும் வண்ணம் செய்யும் இயல்பினை உடையவர் சிவபெருமானை தவிர வேறு யார் இருக்க முடியும்? இவள் சிவனுக்கே அடிமையாகி நின்றால் வேறு எவருக்கும் பணிந்து செல்பவள் அல்ல இவள். பரிபூர்ண பொருளாகிய சிவபெருமானுக்கே வழியடியோம் குடிமையாகும் என்று இருப்பவர். சிரிப்பார், களிப்பார், தேனிப்பார், திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார், கேட்பார், மெச்சுவார், வெவ்வேறெந்துன் திருநாமம் தரிப்பார், பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார். அவர் முன்னே தரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி நீதான் நல்காயே. சிவபெருமானுக்கு அன்பு செலுத்தி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கும் இவளைப் போலவே நாமும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம் பேச்சும் சிவன் பற்றிய பேச்சாகவும், நம் விருப்பமும் அவன் பற்றிய விருப்பமாகவும், நம் செயலும் அவன் பற்றிய செயலாகவும் இருக்கும். அதனால் சிவத்தின் மேல் உள்ள அன்பு மேலும் மேலும் விரிவடையும். உள்ளும் புறமும் சிவத்தை மட்டுமே காணும் நிலைக்கு நாமும் உயரும். இவளை இப்படி செய்த அந்த வித்தகரின் திருத்தால் பணிந்து அவருடைய சிறப்பினை நாமும் வாயார புகழ்ந்து பாடுவோம், புகழ்ந்து பாடி நீராடுவோம். ஆடேலூர் எம்பாவா என்ற திருவெம்பாவையின் 15வது திருப்பாடலை நிறைவு செய்திருக்கிறார் மாணிக்கவாசகர் பெருமான். இத்துடன் இன்றைய நம் சிந்தனை நிறைவு பெறுகிறது. மீண்டும் திருவெம்பாவை 16வது திருப்பாடலுடன் நாளை சந்திப்போம். சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.